வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா இன்னைக்கு ஆழ்மன பயிற்சிக்குள்ளே போயிருக்காங்க, முடிச்சு திரும்பி வர்றாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். தங்கமணி தங்கமணி தங்கமணின்னு யாரோ ஒரு ஆள் இருக்காங்க. தங்கமணிங்கிறது ஒரு பெண். என்ன தங்கமணி தங்கமணின்னு எங்கேயோ இருக்கிறாங்க. அவங்கள போய் கண்டுபிடிக்கணும். அதுக்கு அடுத்தது அவங்க என்ன வேலை செய்கிறாங்க, இந்த தங்கமணிங்கிறவங்கள போய் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அவங்க என்ன மாதிரி ப்ரொஃபஷன், என்ன தொழில் பண்ணுறாங்க, அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா நல்லா இந்த 5 உணர்வுகள் நல்லா பயன்படுத்துங்க. 5 உணர்வுகளை பயன்படுத்தி அந்த தங்கமணி எங்கே இருக்காங்கன்னு பாருங்கள். ஒன்று நல்ல தொடு உணர்வு பயன்படுத்தலாம், இல்லை காதை தேய்க்கலாம், இல்லைன்னா ஸ்மெல் பண்ணலாம், இல்லைன்னா கண்ணை தேய்க்கலாம், இல்லைன்னா உச்சந்தலையில் தடவலாம். தங்கமணி, அவங்க பேர் வந்து தங்கமணி, ஒரு லேடி, அதுதான் ரொம்ப முக்கியம். அவங்க எங்கே இருக்காங்க அவங்கள போய் கண்டுபிடிக்கணும். அதுக்கு அடுத்தது என்ன மாதிரி தொழில் பண்ணுறாங்க, என்ன ப்ரொஃபஷன் அவங்க செய்கிறாங்க. எந்திரிங்க. பேர் தங்கமணி. மனசில் நினச்சிக்கிடணும், தங்கமணி தங்கமணி தங்கமணின்னு நினச்சிக்கிடணும். அந்த அம்மா உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் வரும், நல்ல வெளிச்சம் வரும். இல்லைன்னா ஒரு வாடை, உங்களை ஒரு வாடை கூட்டிகிட்டு போகும். பேர் தங்கமணி, தங்கமணி, தங்கமணி. அவங்க பேர் தங்கமணி. ஆமாம், நல்லா மூச்சு இழுக்கணும். Very good, very good, super, very good, very good. Thangamani, Thangamani. Very good, very good. அவங்க இப்போ எப்படி இருக்கிறாங்க தாயி? தங்கமணியை கண்டுபிடிச்சிட்டீங்க, வாழ்த்துக்கள். 2 கை எப்படி வச்சுருக்காங்க? 2 கை, அவங்களுடைய 2 கை எப்படி வச்சுருக்காங்க நல்லா பார்த்து சொல்லுங்கள். நல்லா நல்லா சென்ஸ் பண்ணுங்க. அவங்க 2 கையையும் எப்படி வச்சுருக்காங்க? தங்கமணி எப்படி கண்டுபிடிச்சிங்களோ அதே மாதிரி 2 கை எப்படி வச்சுருக்காங்க?
அதே மாதிரி வச்சுருக்காங்களா? சரி, ஓகே. அவங்க என்ன கலரில் சால் போட்டிருக்காங்க? என்ன கலரில் சால் போட்டிருக்காங்க? என்ன கலர்? தொட்டு கூட பாருங்கள் சாலை. சால்
Red colour.
Red colour, red colour. சரி சரி. என்ன ப்ரொஃபஷன்? நல்லா பார்க்கணும். இப்போ இதெல்லாம் இதுவரைக்கும் சொன்னது பூரா கரெக்டு. அவசரப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. அவங்க என்ன மாதிரி ப்ரொஃபஷனில் இருக்காங்க, என்ன தொழிலில் இருக்காங்க, நல்லா நல்லா பல வழியில் யோசனை பண்ணணும். ஆமாம், என்ன ப்ரொஃபஷனில் இருக்காங்க, என்ன தொழில் செய்கிறாங்க? நல்ல மூச்சு இழுக்கணும் தாய், நல்ல மூச்சு இழுக்கணும். காதை தேய்க்கணும், கண்ணை தேய்க்கணும். ஸ்மெல் பண்ணி பாருங்கள். ப்ரொஃபஷன் அழகாக தெரியும். போர்டில் எழுதி காட்டும். இல்லைன்னா அவங்க என்ன தொழில் செய்கிறாங்கிறது அவங்க அப்படியே அந்த என்ன செய்கிறாங்கங்கிறது அப்படியே உச்சரித்து காட்டும். இல்லைன்னா அவங்க
ஒரு ப்ரொஃபஸராக இருக்காங்க. ப்ரொஃபஸராக இருக்காங்க.
வணக்கம், வாழ்த்துக்கள். அப்படியே வாங்க. நீங்கள் எந்த இடத்துல உட்கார்ந்துருந்தீங்களோ அந்த இடத்துல வாங்க. இப்போ உங்ககிட்ட பயிற்சி முடிஞ்சு வந்தீங்க. தங்கமணி தங்கமணின்னு ஒரு அம்மா இங்கே இருக்காங்கன்னு சொன்னேன். நீங்கள் அந்த அம்மாவை போய் தொட்டு காட்டினீங்க. எப்படி, எந்த உணர்வில் அந்த அம்மாவை போய் தொட்டீங்க? எந்த எந்த அறிகுறி, எந்த உணர்வோ அறிகுறியோ, எப்படி அந்த அம்மா தான் தங்கமணின்னு உங்களால் சொல்ல முடிஞ்சது?
லைட்டாக கொஞ்சம் வெளிச்சமாக இருந்துச்சு. light.
சரி, அந்த அம்மா பக்கத்தில் வெளிச்சமாக இருந்தது, அதனால் தங்கமணின்னு சொல்லிட்டீங்க. ரைட். அந்த அம்மா அந்த அந்த ரெட் கலர் துப்பட்டை அது எப்படி சொல்ல முடிஞ்சது?
அடுத்து நீங்கள் சால்னு சொல்லவும் அதுக்கப்புறம் யோசனை வந்து ரெட் கலர்.
சரி, ரைட். அந்த அம்மாவை போய் கண்டுபிடிச்சிங்க. அந்த ட்ரெஸ்ஸு கரெக்டாக சொன்னீங்க. அந்த அம்மா கை எப்படி வச்சுருக்காங்கன்னு அதுவும் கரெக்டாக சொன்னீங்க. இந்த ப்ரொஃபஸர்னு எப்படி சொன்னீங்க, அது மட்டும் கரெக்டாக சொல்லுங்கள். professor அன்னு எப்படி உங்களுக்கு கண்ணுக்கு காட்சி கொடுத்தது?
எனக்கு 3 யோசனை வந்துச்சுயா. என்னதுன்னு சொன்னால், ஒன்று professor, ரெண்டாவது கலெக்டரேட்டில் டைப்பிஸ்ட் மாதிரி அந்த மாதிரி தோணுச்சு.
ஒன்று ப்ரொஃபஸராக தோணுனது, ரெண்டு கலெக்டர் ஆஃபீஸில் ஏதோ வேலை செய்கிற மாதிரி தோணுது, இன்னொன்று
மூணாவது டிரைவிங் பண்ணுற மாதிரி தோணுச்சு.
சரி அந்த அம்மா டிரைவ் பண்ணுற மாதிரி தெரிஞ்சது. மூணு காட்சி கொடுத்தது.
தெரிஞ்சது.
ஒன்று professor, ரெண்டு கலெக்டர் ஆஃபீஸ் வேலை, மூணு டிரைவிங் பண்ணுற மாதிரி. இதில் எப்படி மூணுலையும் எப்படி ப்ரொஃபஸர்னு செலக்ட் பண்ணீங்க?
இல்லை ப்ரொஃபஸர்னே சொல்லு அப்படின்னு.
சரி, அந்த அம்மா உண்மையிலேயே ப்ரொஃபஸராக தான் வேலை செய்கிறாங்க. உண்மையிலே அது எந்த விதமான ரியலாக தான் professor தான் இருக்கிறாங்க.
அது
இப்போ இன்னைக்கு உங்களுக்கு 6வது நாள் பயிற்சி. உசிலம்பட்டியிலேருந்து வந்திருக்கிறீங்க. முதல் நாள் பயிற்சி, இப்போ 5 நாள் முடிஞ்சு 6வது நாள் பயிற்சி. இப்போ உங்களை என்ன உணர்ந்திருக்கிறீங்க? யாரோ ஒருத்தர் அந்த அம்மா திடுதுப்புன்னு வந்திருக்காங்க. என்ன திடுதுப்புன்னு வந்திருக்காங்க. உண்மையிலேயே அந்த மணி பேர், அந்த அம்மா பேர், நீங்கள் காட்டின அம்மா பேர் தங்கமணி தான். அவங்க போட்டுற ட்ரெஸ் எல்லாம் உண்மைதான். அந்த ப்ரொஃபஸரும் உண்மைதான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ உங்களால் இந்த லெவல், இந்த ஆழ்மன பயிற்சியில் இந்த லெவல் அடைஞ்சதுனால உங்கள் எதிர்கால குறிக்கோள் என்ன, உங்கள் லட்சியம் என்ன சொல்லுங்க.
எனக்கு இது எல்லாரையும் நல்லா தெரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி தெரிஞ்சுக்கிறணும்.
எதையும் நல்லா தெரிஞ்சுக்கிடணும். ஒன்று,
ரெண்டாவது பொறுமையாக எல்லாம் ஹேண்டில் பண்ணணும்,
ரொம்ப பொறுமையாக எதையும் பொறுமையாக செய்யணும். அடுத்தது
செய்யணும்னு தெரிஞ்சுக்கிறச்சு. அடுத்து அதுதான் எனக்கு வந்து கொஞ்சம் அந்த வர்ம புள்ளிகளை தெரிஞ்சுட்டு கொஞ்சம் நோயாளிகளை கொஞ்சம் குணப்படுத்தணும், நம்மளால் முடிஞ்ச அளவு அந்த மாதிரி பண்ணணும்,
ஆமாம், இது இல்லாமல் வர்ம புள்ளிகளை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு, வர்ம புள்ளிகளை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஆழ்மனம் மூலம் நிறைய பேரை நோய்களை குணப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க.
குணப்படுத்தணும்.
ரைட், நிறைய பேரை நோய்களை குணப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. நன்றி. சின்ன குழந்தைகளுக்கு நீங்கள் என்ன யோசனை சொல்கிறீங்க? படிக்கிற குழந்தைகளுக்கு இந்த ஆழ்மன பயிற்சி எப்படி பயன்படும்? படிக்கிற குழந்தைகளோ, உங்கள் குழந்தைகளோ, உங்கள் சொந்த பந்தங்களுக்கோ இந்த பயிற்சி எவ்வளோ தூரம் பயன்படும்?
ரொம்ப நல்லா ஆக்டிவேஷன் ஆகும். நம்ம நீங்கள் சொன்ன அந்த இந்த மாதிரி இதெல்லாம் நல்லா ரைட் பிரெயின்லாம் நல்லா ஒர்க் ஆகும்.
சின்ன பயிற்சிகள். ம் ம் ம்
அதே டயத்தில் இந்த வர்ம புள்ளிகள்லாம் அதெல்லாம் நல்லா தூண்டுறதுனால பசங்களோட மூளையில நல்லா செயல்பாடு நல்லா இருக்கும்.
ம் ரைட். இந்த
அதனால் இதெல்லாம் கண்டிப்பாக செய்யணும் பசங்கள்லாம்.
வர்ம புள்ளிகள் தூண்டுறது மூலையும் உங்களுக்கு இந்த ஆழ்மன பயிற்சி மூலமும் பிள்ளைகளுக்கு எதிர்கால படிப்பு நல்லா வரும்னு நினைக்கிறீங்க.
ஆமாங்க,
ரைட். நீங்கள் இனிமேல் என்ன செஞ்சாலும் பொறுமையாக செய்வீங்க, நிதானமாக செய்வீங்க, எல்லாத்துலேயும் ஜெயிச்சிருவீங்க.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி தெரியுது இல்லையா? நிறையா சாதனை பண்ணுவீங்க. இங்கே Dynamic Brain School வந்து எங்களையும் பெருமைப்படுத்தி இந்த எங்களுக்கும் இவ்வளோ தூரம் என்னால் முடியும்னு இந்த பயிற்சியை காட்டி பெருமைப்படுத்தி உங்கள் குடும்பத்துக்கும் நீங்கள் பெருமை சேர்த்துருக்கிறீங்க. என்ன செஞ்சாலும் பொறுமையாக செய்வேன், சாதிப்பேன் அங்கிறத சொல்கிறீங்க. மறுபடியும் Dynamic Brain School சார்பாக உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கங்க.
ரைட்.
வணக்கங்க.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.